ஐயா வணக்கம். நீங்கள் அனுப்பியிருக்கிற ஞாலம் புகழ் ஞானத்தமிழ் என்கிற திருமுறை தொகுப்பு நூல் திருக்கைலைநாதர் பேரிசைக்குழு, சுசீந்திரம், கன்னியாகுமரி மாவட்டம், அவங்க பப்ளிஷ் பண்ண புத்தகம் அனுப்பியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த புத்தகம் அவ்வளோ நல்லா இருக்கு படிக்கிறதுக்கு. தமிழே இனிமை. அதில் தேவாரம், திருப்பு திருப்புகழ், திருவாசகம் கேட்கவே வேண்டாம் இனிமைக்கு. அதில் இந்த புத்தகத்தில் அவங்க வந்து அதை தொகுத்திருக்கிற விதம், ஒன்று ஒன்றுத்துக்கும் முன்னாடி ஒரு முன்னுரை, நல்ல சிறப்பான பாடல்களாக போட்டிருக்கிறது. அருமை அருமை அருமை. எனக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்கள் இந்த புஸ்தகத்தை அனுப்பினது. இதை நான் வாங்கி நிறைய பேருக்கு அனுப்பணும்னு யோசிக்கிறேன். இந்த இந்த புத்தகம் வ வெளிவர காரணமான அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். வாழ்க தமிழ். நன்றி.